திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சித்தநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 148வது திருப்பதிகம் திருநறையூர் சித்தீச்சரம். திருமுறை 1 71வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பிறைகொள் சடையர் புலியின் உரியர் பேழ்வாய் நாகத்தர். நல்ல பிறைவு நல் நிலவை திருச்சடையை சுடியும், புலியினுடைய தோள்களை உரியாக இடுப்பிலே கட்டியும், பேழ்வாய்னா பிளந்த வாயுடைய அந்த நாகத்தையும், கரைகொள் கண்டர் இந்த நாகத்தையும் திருச்சடையில வைத்து கரையுடைய கண்டன கழுத்திலே அந்த நஞ்சுண்ட கண்டன். கபாலம் ஏந்தும் கையர், கையில காபாலியாக அந்த பிரம்ம கபாலம் ஏந்தி வரக்கூடியவர். கங்காளர், கங்காளன் ஊழி காலத்திலே எல்லா உயிர் நல்ல உயிர்களெல்லாம் திரும்பவும் திருவதாரம் செய்தால் மண்டையோடும் அப்படியே எலும்பும் மாலையாக போட்டுட்டு இப்படி வருவார். அவர்தான் கங்காளர். மறைகொள் கீதம் பாட சேடர் மனையில் மகிழ்வெய்தி. அங்க எப்படி இருக்கும்னா நறையூர்ல மறையவர்கள் எல்லாம் நல்லா பாடுவாங்களாம். அதெல்லாம் பெருமானுடைய பெருமையெல்லாம் பாடி அப்படிப்பட்ட அந்த மகிழ்வுள்ள மனை, அந்த வீடுகளெல்லாம் பெருமானை பாடி பாடி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இல்லங்கள். சிறை கொள் வண்டு, நல்ல சிறகடித்து வண்டுகளெல்லாம் தேனார் நறையூர் சித்தி சரத்தாரே. பெருமானே, நீ இவ்வளவு ஆனந்தமா இருக்கியே, இந்த மாதிரி அன்பர்களுடைய பக்தியில திளைத்திருக்கைய. சுவாமி நம்முடைய ஆனந்தம் தான் அவருக்கு ஆனந்தமே, நம்முடைய வருத்தம் தான் அவருக்கு வருத்தம். ஆனா அவர் வேண்டுமே வேண்டாமே இல்லான்னு. நமக்கு எப்ப அந்த உறவு நிலையில நம்ம வந்துட்டோம்னா, அருவ நிலையில இருக்கும்போது அது அவர் திகம்பரன், எந்த குணத்திலையும் அவனை பிடிக்க முடியாது. ஆனா நம்ம உணர்வு பக்தி உணர்வுல இருக்கும்போது நம்ம அப்பா இப்ப பட்னியா கிடந்தா நம்ம அப்பா பிடிக்குமா? பிடிக்காது. அது மாதிரி நம்ம ரொம்ப வருத்தமா இருந்தா அப்பாவும் வருத்தப்படுவார். அந்த மாதிரி பக்தி நிலையில வரும்போது அந்த உறவு நின்றுடும். ஆனா எப்ப நம்ம வைராக்கியம், அந்த பக்தியை தாண்டி வைராக்கிய விசித்திரம், அது எங்க எப்போ என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு போறாங்க வெட்ட வெளியா, அப்ப அவங்களுக்கு தன்னுடைய நிர்குணத்தை சாமி காட்டுறார். அது ரொம்ப உயர்ந்தது அல்லவா? திருச்சிற்றம்பலம். பொங்கார் சடையர் புனலர் அனலர் கீதம் பாடவே தம் காதலியும் தாமும் உடனாய் தனியோர் விடையேறி. சுவாமி எப்பயுமே அந்த ஆற்றல் அடல் விடை ஏறி வரார். ஐராவணம் ஏறாது ஆனேர் ஏறி அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்ட என் அம்மானே. அப்படியே சுவாமி விடை மேல உமையோடு கூடி வராராம். அது எப்படின்னா சடையில அது பொங்கு, அப்படியே பொங்கும் சடை, அதெல்லாம் புனலும் அனலும், கையில அனலு, தன்னுடைய திருச்சடையில கங்கையும் தாங்கி வரக்கூடிய பெருமான். பூதம்லாம் பாடுதான், சிவபூதங்கள் எல்லாம் நல்லா இசைக்க சாமி வர.
கொங்கார் கொன்றை வன்னி மத்தம் சூடி என்னெல்லாம் வச்சிருக்காரு பாருங்க. நல்ல மனம் பொருந்திய கொங்குன மனம், கொன்றை வன்னி, அந்த வன்னி இலைகளில் ஊமத்தம் பூலாம் வைத்து சூடி குளிர் பொய்கை செங்கால் அனமும் பெடையும் சேரும் சித்தீச்சரத்தாரு. அவர் இருக்கிற இருப்பிடம் எப்படிப்பட்டதுன்னா நல்ல பொய்கை, நல்ல வாவிகள், அந்த குளங்கள் எல்லாம் நிறைக்குமா. அதில் அன்னங்கள் எல்லாம் தன்னுடைய பெடையினா அந்த பெண் அன்னங்களோடு இருக்கக்கூடிய அழகான ஊர் இது. முடிகொள் சடையர், அதாவது முடிந்த முனின்னு சொன்னாலே அது முடிந்த தலை வச்சிருப்பாங்க, அப்படி முடிஞ்சிருப்பாங்க, அதான் முனி. அப்படிப்பட்ட முடிந்து இருக்கக்கூடிய சடையுடையவர். முளை வெண்மதியர் வளர்மதி மூவா மேனி மூவானா அவருக்கு வயசே ஆகாது, அப்படிப்பட்ட திருமேனி உடையவர். பொடிகொள் நூலர், நல்லா அருமையாக திருநீர் பூசியிருப்பார். அந்த நூல் முப்புரி நூல், அந்த 9 பிரிவு நூல் போட்டிருப்பார். புலியின் அதலர் புலித்தோலை அணிந்து புரி புன் சடை தாழ, அந்த கற்றை சடை நீள் சடை அப்படி தாழும் சடை, அதோடு கடிகொள் சோலை, நல்ல மனம் பொருந்திய சோலைகளிலே வயல் சூழ்மடுவில், அப்படி ஒரு சோலையும் அதுல வயல்களும் சூழ்ந்து மடு, அந்த தண்ணீர் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு வச்சுட்டு விடுவாங்க. அதான் மடுவில். அப்ப என்னன்னா மீன்கள் எல்லாம் பாய்தான். ஏற்கனவே மடுவில் வாழை பாயெல்லாம் ஐயா பாடியிருக்கார் சீர்காழி பதியில், நம்ம கோலக்கா திருக்கோலக்கா பதியில். அது மாதிரி கொடி கொள் மாட குலாமார் நரைகொள் சித்தீச்சரத்தாரே, நல்லா நந்தி கொடி பறக்கூடிய வீடுகள், வீடுகளில் நந்தி கொடி பறக்க வைக்கணும். அப்போதான் நமக்கு ஒரு ஆனந்தமும் நம்ம இல்லத்தில் ஒரு மகிழ்வும். நாம் சைவர்களுங்கிற தைரியமாக சொல்றதுல ஒரு வாய்ப்பு தவறு என்ன இருக்கு, ஒன்றும் இல்லை. பின் தாழ் சடை மேல் நகுவெண் தலையர், அப்படியே பின்னால தாழ் சடையுடைய பெருமான் நகுன சிரிக்கக்கூடிய அந்த மடையோட எடுத்துட்டு அப்படியே வராராம். பிரம்மன் தலை ஏந்தி, அந்த பிரம்ம கபாலத்தை ஏந்தி மின் தாழ் உருவில் நல்லா அப்ப விளவிலேன்னு திருநீர் பூசி இருப்பான் அவருடைய திருமேனி. சங்கார் குலைதான், நல்ல சங்க பெண் குலை, சங்கில செய்த காதணியும் மிளிரும் ஒரு காதர், அது ஒரு காதிலே குலை ஒரு காதிலே தோடு, அப்படிப்பட்ட ஒரு காதர். பொன் தாழ் கொன்றை, நல்ல பொன்னிறமான கொன்றையும் செருந்தி புன்னை பொருந்து செண்பகம், அருமையான மலர் வாசமான செண்பகம், அதெல்லாம் பொருத்தி சென்றார். செல்வ திருவார் நறையூர் சித்தீச்சரத்தாரே, செல்வம் பொருந்திய திருநா சிவஞானம், சிவமே வடிவான அந்த அப்படிப்பட்ட அருமையான சிவஞானமுடைய நறையூர் சித்தீச்சரத்தாரே.
நீரார் முடியர் கங்கை வைத்திருக்கார். கரைகொள் கண்டர் நீலகண்டன். மறைகள் நிறை நாவர், அப்படி பேசினார்னா வேத மொழியா வரும். அப்படியே பாரார் புகழார் பக்தர் சித்தர் பாடி ஆடவே, அப்படி பக்தர்களும் சித்தர்களும் அப்பாவுடைய பெருமையை நினைச்சு இந்த உலகத்தில் இருக்கவங்களாம் அப்பா பெருமையை பேசி ஆடும் பாடுமா இருக்காங்களாம். தேரார் வீதி முழவார் விளவின் ஒளியும் திசை செல்ல, விளவுனா அந்த விளவின்னா விழாக்கள், நல்லா தேரோடும் வீதியிலே நல்ல ஓசையும் ஒளியுமா அழகா எங்கெல்லா திசையிலும் நிறைந்திருக்க சீரார் கோலம் பொழியும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. கோலம்னா அழகு, நல்ல பெருமையும் புகழும் நிறைந்த அழகுடைய பொழியக்கூடிய நறையூர் சித்தீச்சரத்தாரே. நீண்ட சடையர், தாழ் சடை, நீண்ட சடையுடையவர். நிறைகொள் கொன்றை, நல்ல தேன் நிறைந்த கொன்றையும், விரைகொள் மலர் மாலை, நல்ல வாசம், விரைனா அதுல நல்ல வாச மலர்கள் எல்லாம் மாலை சூடி, தூண்டு சுடர் பொன் ஒளி கொள் மேனி, அப்படி தூண்டி விட்டா எப்படி ஒளி விளக்கெரியும், அப்படி கூட மினு மினு மினுன்னு இருக்குதான் சுவாமியுடைய திருமேனி பொன்னார் மேனியன். பவளத்து எழிலார், செவேர்னு பவளம் போன்ற எழிலுடையவர் வந்து ஈண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கும் கோபுரம். அப்படியே இந்த இப்படி இப்படி எல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய வீடுகள், அப்படியே அந்த எழில் அந்த அழகான பெருமானுடைய அன்பை பெறுவதற்காக இயங்கக்கூடிய மாடங்களும் வீடுகளும் சோலைகளும் அப்படியே விளங்கக்கூடிய கோபுரம், அப்படிப்பட்ட பெருமானுடைய கோவில் இது. தீண்டு மதியம் திகழும், அந்த கோபுரத்தில் என்ன பண்ணுவோம், நிலா வந்து அப்படியே தொடுமா, அந்த அளவு உயர்ந்த கோபுரம் இது. மதியம் திகழும், அப்படிப்பட்ட மதி நிலவு வந்து தீண்டக்கூடிய திகழக்கூடிய நறையூர் சித்தீச்சரத்தாரே. ஏழாவது பாடல். குழலார் சடையர், குழல் ஆர் சடையர், குழல்னா கூந்தல், சடைனா பெருமானுடைய ஒரு கூந்தல்னா உமையை குறிக்குது, சடையை அப்பனை குறிக்குது. அதான் அப்ப உமையோர் பாகனாக இருக்கிறார். கொக்கின் இறகர், அந்த கொக்கு மந்தாரை மலர் அணிந்திருக்கிறார் என்று ஒரு கருத்து. கொக்கரக்கனை அழித்ததற்கான இறகுங்கிறது இன்னொருவருடைய கருத்து. அடியவனுக்கு கொக்கு மந்தாரை அப்படிங்கிறது தான் கொக்கிறகுங்கிறது இருக்கும்னு அடியன் கருத்து. கோலம் நிறை மத்தம், நல்ல அழகான ஊமத்தம்பூவான், என்ன அருமையான வர்ணனை பாருங்க. நமக்கெல்லாம் ஊமத்தம்பூன்னா எப்படி இருக்கு, ஆனால் ஞானசம்பந்தர் அதான் ஞானிகள். நமக்கெல்லாம் ஒரு என்னடா இவன் அப்படி இருக்கான்னு நினைப்பான். ஆனால் அவங்க அவங்க ஆன்மா உயிரை தான் பார்ப்பாங்க. அவங்க அவங்க புறத்தோட்டத்தை பார்ப்பாங்க, பொருளின் தன்மை பார்ப்பாங்க, பொருளை பார்க்க மாட்டாங்க. அதான் ஞானிகள். கோலம் நிறைமத்தம் தழலார் மேனி, அப்படியே நெருப்பு போன்ற அழகான தீவண்ணன். தவள நீற்றர், நல்ல விளவிலேன்னு திரும்பி பூசியிருப்பார்.
அதான் கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீராமாகி தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரச் சேவடி சேவீர்னு அந்த அப்படியே விளவிலேன்னு திருநீர் பூசி சாமி இருக்கு. அப்போ நம்ம அந்த திருநீர் பூச பூச அப்பாவுடைய அருமையை நம்ம எளிதாக அப்பாவோட தெரிஞ்சுக்கலாம். சரி கோவன கீழர், கீழே இடுப்பில் கட்டக்கூடிய கயிறு, கோவணம்னா அதை தொடர்ந்து கட்டியிருக்கக்கூடிய மறை. அந்த சரி அந்த கோவணமும் கீழுமாக இருந்து எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து விட ஏறி, நல்ல அழகான நாகமும் புலியினுடைய அந்த தோலை உடையாக வைத்து இசைத்து விட ஏறி இடபத்தின் மேல் ஏறி கழலார் சிலம்பு புலம்ப வருவார். அந்த காலணிகள், அதை காலை அணியக்கூடிய சிலம்பும் கழலும் வைத்து அப்படியே பெருமான் வந்து பெருமான் அப்படியே பாடிட்டு ஆனந்தமாக வருவாராம். சித்தீச்சரத்தாரே. கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன், நல்ல தீவு சுத்தியும் கடல் இருக்கும், அந்த இலங்கையினுடைய மன்னன் ராவணன் கைலை மலைதனை வரையார் தோளால் எடுக்க, அவனுடைய மலை போன்ற தோள்களால் பேர்த்து எடுக்க முற்பட முடிகள் நெறிந்து தலைமுடி பத்தும் காலி அப்படியே முடிச்சு நெறிஞ்சு போச்சு. மனம் ஒன்றி உடனே பெருமான் நினைச்சான், மனசு ஒன்றி உரையார் கீதம்பாட நல்ல உழைப்பில் அருள் செய்தார். அப்படியே பாடின உடனே நல்ல நல்ல வரங்களை கொடுக்கிறார், வற்றாத அருள்தான் செய்தார் சாமி. திரையார் புனல் சூழ் செல்வ நறையூர் சித்தீச்சரத்தாரே. இல்லை என்னன்னா திடீர் திடீர்னு நம்ம சாமியை நம்ம இந்த மனசை கூட்டிட்டு போய் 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 அவர் காலடியில் வைக்கணும். இது ஒரு ரகசியமான உண்மை. ஏன்னா இது சுத்தமாக மறந்துடும் அப்படின்னு அப்படியே யார் யாரோ சொல்கிற ஃபோனை பேசிக்கிட்டு இப்படியே போய் உலகியெல்லாம் நம்ம தான் ஐயோ நம்ம ரொம்ப நேரமாக அப்பான்னு நினைக்கவே இல்லையே, கொஞ்ச நேரம் நான் அப்பான்னு நினச்சி தான் ஆகணும்னு சொல்லி அதை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் கொண்டு போய் அந்த மனதை வந்து அப்பன் காலடியில் கொண்டு போய் கொண்டு போய் வைக்கணும். இது பயிற்றுவிக்க பயிற்றுவிக்க தான் அவருடைய சிந்தனை வந்து விலகும் போதெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் ரொம்ப நாள் அப்பான்னு நினைக்காம விட்டோமோன்ற ஏக்கம். அது ஒரு பெரிய ரகசியமான பயிற்சி. இதை நம்ம முதல்ல அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றுப்படுத்தணும். அப்ப பண்ணணும்னா அப்படி எப்பயுமே எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அது அந்த சுவாமி மேலேயே நாட்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதை நம்ம பயிற்சி பண்ணணும். எப்படி இந்த புலியெல்லாம் சர்க்கஸில் போய் கொம்பு வச்சு அவங்க பயிற்சி பண்ணுறாங்க, இந்த மனதை அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தால் அப்பாவுடைய அழைவுகளால் அப்படியே அதை ஒடுக்கி ஒடுக்கி அப்பாவுடைய சிந்தனையை நல்லா சிவபெருமான் சிந்தனையை ஏற்படுமாறு செய்யணும். அதான் ஒரு அருமையான வார்த்தை நம்முடைய அப்பர் பெருமான், உன்னருள் கொண்டு இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்தை பிரானீரே அப்படின்னு சொல்றார். ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி எளிமையா அதை அப்படியே சூஸ் பண்ணி, இறைவன் அருள் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது, உனது பாய் மரத்தை உயர்த்தி கொள் நீ கரை சேர. அவன் வந்து அவருக்கு நல்லது பண்றாரு இவருக்கு நல்லது பண்றாரு இல்லை, அவன் பேதனையே இல்லாதவர். எப்படி தாய் எல்லா பிள்ளைக்கும் சோறு கொடுப்பாளோ அது போலதான் சுவாமி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி அருள். அந்த அருளை அள்ளுறவனுக்கெல்லாம் லாபம்.
விடுறவனுக்கெல்லாம் அப்படியே காத்தா போயிடுது. அதான் பாய் மரத்தை உயர்த்தினா கரை சேர்ந்துடலாம். அதுதான் அந்த அருமையான வார்த்தை, உன்னருள் கொண்டு இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்த இப்ப மெனக்கடனும் இல்லையா? எல்லாமே அவன் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவன் தான் பாஸ் ஆவான். நம்ம எந்த காலத்துல பாஸ் ஆகிறது? ஆக நம்ம எத்தனிக்கணும் நிச்சயமா. இது வந்து அவனுடைய கட்டளையா நினைச்சு செய்யணும். இது நான்ற உணர்வு அல்லாம இது எம்பெருமான் எனக்கிட்ட கட்டளை, இது அவனை நினைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, அவனை வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு, அவனை அடையிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அந்த உரிமையை அவன் தான் கொடுத்துருக்கிறான். அவன் உள்ள இருந்து உணர்த்தாம நான் எங்கிருந்து அவனை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு உணர்வு கட்டாயமா வரணும். அது வராம நடக்காது. எங்கேயோ இருக்கான் அப்படிங்கிற சிந்தனையே முடியாது. நம்ம உள்ள இருந்து தன்னை நினைக்கும்படியாக செய்வரோ அவர் தான், தன்னை அடையும்படியான தகுதியை கொடுக்கிறவர் அவர் தாங்கிறது தான் உயர்ந்த ஆன்மீக நிலையில நம்ம உயிர் போய்கிட்டு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவாய நம்ம. அடுத்து 9வது பாட்டு, நெடியான் பிரம்மன் நேடி காணார். ரெண்டு பேரும் அப்படியே தலை கீழே போறாங்க, ஒன்றும் வேலை நடக்கல. நினைப்பார் மனத்தராய் அடியார் அவரும் அருமா மறையும் அண்டத் தமரரும் முடியால் வணங்கி குணங்கள் ஏத்தி. இவங்க ரெண்டு பேரும் காண முடியல. ஆனா அடியார்கள் அந்த மனதில் நினைத்து நினைத்து அப்படியே அவருடைய எளிமையா அவருடைய அன்பை பெற்றுறாங்களே அப்படின்னு சொல்றார். அப்படியே அண்டத்தில் இருக்கக்கூடிய அமரர்களும் மறையும் எல்லாம் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுனியன் அப்படிப்பட்ட முடியால் வணங்கி பெருமானுடைய குணங்கள் எல்லாம் ஏத்தி முதல்வா அருள் என அவங்க எல்லாம் கேட்கிறாங்க. பெருமானே, கெட்டிக்கார பசங்க அவனுங்க, யாரை பிடிச்சா வேலை நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் ஆழகால விஷயத்தை சாப்பிட்றதுக்கு இந்த ஆளை விட்டா வேற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு விண்டை அண்டவர் வேண்ட அமுது செய் நஞ்சுன் கண்டன் நமச்சிவாயவே. அதான் எல்லா அண்ட சராசரி அத்தனை பேரும் இவர் ஒரு ஆள் தான் நம்பர் 1 ரேங்குன்னு தெரிஞ்சிருக்கான். அந்த விஷயத்துல கெட்டிக்காரனுங்க அவனுக்கு. ஏன்னா நம்ம அப்பாவே விஷத்தை குடிக்கிறதுனால தான் அவங்க மேலே எனக்கு கோவம். நம்ம அப்பாவுக்கு கேட்டாங்களே, ஆனால் அவங்களுக்கு வேறு வழி தெரியல, அதனால அவங்க கேட்டாங்க. சரி போனால் போயிட்டு போகிறாங்க. முதல்வா அருள் என அப்படியே கத்துறாங்க பாட்டை வந்து. செடியார் நல்லா நல்ல வயல்களும் புதர்களும் நிறைந்த சென்னல் திகழும் நல்ல வயல் சூழ்ந்த நறையூர் சித்தி சரத்தாரே. எவ்வளோ உரிமையாக கூப்பிடா இருப்பாங்க, சித்தி சரத்தாரே அப்படி சும்மா அழகா. நின்று உண்ணமனர். அது என்ன நின்று உண்ணாமனர்? ரெண்டு விஷயத்துல என்னன்னா, தன் கொள்கையிலேயே நிற்பானுங்க, அதை விட்டு ஒரு நூல் அளவு கூட வரமாட்டான். நீ எத்தனை ஞானத்தை போதிச்சாலும் அந்த இதுலேருந்து ஒரு இனி கூட வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு ஆணி அடிச்சா மாதிரி ஒருத்தன் அடிச்சிட்டான், சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவங்களுடைய நூல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்னே ஒன்று தான் நூல். அவன் இன்னே 10,000 ஆண்டு கழிச்சுனாலும் அவன் அதுதான் படிச்சாகணும். அதுக்கு மேல ஒரு நூலை எழுதுனானா அவன் தொலைஞ்சான்.
அதான் ரகசியம். இத்தனாவது திருத்தங்கரு இத்தனை சொல்லியிருக்காரு, இதுன்னா அதைத்தான் அவங்க சொல்லுவாங்க தவிர புதிய கருத்துக்கு அங்கே வேலையே இல்லை. ஆனால் நம்மால் அப்படி கிடையாது. நம்ம பார்த்தீங்கன்னா 150 வள்ளலாறுலேருந்து எவ்வளோ ஞானிங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் அட் ப்ரெசன்ட் வரலும் தோன்றிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுதான் மத சுதந்திரம். இதுதான் நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டும், அதுதான் நம்முடைய ப்ளஸ் பாயிண்ட்டும். ரெண்டுமே அதில் ரெண்டுமே அடங்கிற எடுத்துக்கிற முறையில் இருக்கு. நம்முடைய சிந்திக்கிற தன்மையில எப்படி வேணாலும் நம்ம உயர்ந்த நிலையில நம்ம மேலும் மேலும் விரைவாக டபுள் ப்ரமோஷன், அதாவது வேகமாக இறைவனை அடைவதற்கான வாய்ப்பு நம்முடைய சைவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த உரிமையை நம்ம பெரியவங்க ரகசியமாக அள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதனால எந்த கருத்துக்களை வேணாலும் பேசக்கூடிய, எண்ணக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வந்து நம்ம வளர்த்து விட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து கைப்பிள்ளை மாதிரியே இருக்காங்க. அது சொன்னதையே சொல்லுது. அது அதான் சொல்றேன், நின்று ஒன்று இன்னொன்று சாப்பிட்றதுல நின்றுட்டே தான் சாப்பிட்றது, அது உண்டு. அது ஒன்று செய்கிறாங்க. நின்று உன் சமணர், இருந்து உன் தேரர், அதாவது எந்திக்கவே மாட்டாங்க, அப்படியே அமர்ந்தபடியே இருப்பாங்க. அப்படியே இருக்கக்கூடிய அந்த தேரர் அவங்க அந்த இப்போ பாரு இந்த தன்னையே இறைவன் நினச்சிக்கிட்டு அப்படியே அமர்ந்த தியானத்திலேயே இருந்து இறைவனை வந்து இறைவன்றதே தான் தாங்கிறது தான் அவங்களுடைய முடிந்த முடிவு. அதனால வேறு ஒன்று இல்லை, நம்மளே தான் இறைவன்றது. அது வந்து எப்படி, அதுக்கு தான் சங்கற்ப நிராகரம்னு ஒரு பெரிய நூல், அருமையான நூல் உமாவதியார் போட்டிருக்கார். அதுக்கெல்லாம் எதிர்ப்புகளாக என்னென்ன நிராகரம் பண்றதுன்னு அருமையான நூல், அதை படிங்கோ. இருந்து உன் தேரர் நீண்ட போர்வையர், நல்ல உடம்பு ஃபுல்லாக துணியை சுற்றி இருப்பாங்க. ஒன்றும் உணரா ஊமர், அவங்க ஒன்றா ஊமைகள், ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு. வாயில் உரை கேட்டு உழல்வீர்கள், அவங்க பேசுற பேச்சை கேட்டு அவங்க பின்னால போறீங்க. ஐயோ என்னப்பா சொல்றது, உங்களை நான் என்ன சொல்றது, நான் சொல்லப்பா, அதெல்லாம் ஞானசம்பந்தர் சொல்றேன். கன்று உன் பயப்பால் உண்ண முறையில் கபாலம் அயல் வலிய. முதல்ல கன்று வந்து தாய் பசுவுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, அப்பதான் அது வந்து பால் நல்லா சுரக்கும். உடனே என்ன பண்ணா, கபாலம்னா அந்த கறவை பாத்திரம், அது குடிச்ச பிறகு இந்த பாத்திரத்தை வச்சா பாத்திரம் எல்லாம் நிறைஞ்சு போயிருமா. உடனே என்ன பண்றாங்கன்னா திரும்ப கன்று உண்ண முடியாது செய்வாங்க. அப்படி வளமான ஊருப்பா இது. சென்று உண்டு ஆர்ந்து சேரும் நறையூர் சித்தீச்சரத்தார். இதை கூட பார்த்திருக்காரப்பா ஞானசம்பந்தர். குயிலார் கோல மாதவிகள், குறுக்கத்தி தான் மாதவி, நல்லா குயில்களான கோலம் அழகு பொருந்திய இந்த குறுக்கத்தி நிறைந்த சோலைகள். குளிர் பூஞ்சுர புன்னை, நல்லா எங்க பார்த்தாலும் புன்னை மரங்கள், மட்டிட்ட புன்னை அங்கானல் மடமயிலை, புன்னை மரம் தான் தலவிருஷம்.
கபாலீஸ்வர் கோயில்ல. அப்படி செய்யில் ஆர் பொய்கை சேரும். செய்யில்னா செய்யினா வயல். இந்த வயல் எல்லாத்துலேயும் குளம் மாதிரி இருக்கான், பொய்கை மாதிரி இருக்கான், தாடகம் எல்லாம் தண்ணீர் நிறைந்த தாடகம் போல இருக்க நறையூர் சித்தீச்சரத்தாரை, அப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய எங்க அப்பன் சித்தீச்சரத்தாரை மயிலார் சோலை சூழ மயில்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த சீர்காழி மல்கு சம்பந்தன், சீர்காழி தன் பதியாக கொண்ட திருஞான சம்பந்தன் பயில்வார்க்கு இனிய பாடல் பாடல் வல்லார். அப்படியே படிக்கிறவங்க ரொம்ப இனிமையா எண்ணி பாடினவங்களுக்கு பாபநாசமே தான். பாபநாச பதிகம் நம்ம ஐயாங்க பாடியிருக்காரு, யாரு? அப்பர் பெருமான். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பாவநாச பதிகம் இதை நாம எடுத்துக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.